நாங்களும் குஜராத்தை வீழ்த்தி ஃபைனலுக்கு வந்துட்டோம்ல. இப்படி வந்து மும்பை டீம் கெத்தா சொல்கிற மாதிரி தான் நேற்று நடந்த எலிமினேட்டர் மேட்ச்சில் மும்பை டீம் வந்து குஜராத்தை வீழ்த்திட்டாங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் நேற்று மேட்சை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நேற்று நடந்த இந்த மேட்ச்சில் மும்பை டீம் தாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, 20 ஓவர் முடிவில் 213 ரன் எடுத்து அசத்திட்டாங்க. இந்த அளவுக்கு ஸ்கோர் வந்ததுக்கு முக்கிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹீலி மேத்யூஸும் பிரண்ட்டும் தாங்க. ரெண்டு பேருமே ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இதில் இவங்க ரெண்டு பேரும் பேசி வச்சுட்டு வந்துட்டாங்க போலங்க. ரெண்டு பேருமே ஒரே ரெண்டு தான்ப்பா எடுக்கணும், ஒரே மாதிரி தான் விளையாடணும்னு. அதுக்கு தகுந்தாப்புல இவங்க ரெண்டு பேருமே ஒரே மாதிரி 77 ரன் வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேருமே ஒரு கட்டத்தில் வந்து அவுட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்கோர் கம்மியாருன்னு பார்த்தா ஹெர்மன் பிரீத் கார் இருந்துக்கிட்டு நான் இருக்கேன்ல, அவ்வளோ ஈஸியாக விட்டுருவேனா, நான் எப்படி விளாட்றேன் பாருங்க அப்படின்னு 6 4ன்னு சொல்லிட்டு அடித்து பட்டையை கிளப்பிட்டாங்க. 12 பாலில் 36 ரன் எடுத்து நொறுக்கி தள்ளிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இதனால தான் நேற்று மும்பை உமன்ஸ் டீம் வந்து 20 ஓவர் முடிவில் 213 ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நமக்கு வந்து தெரிஞ்சிருச்சு, இந்த ஸ்கோரை வந்து சேஸ் பண்ணணும் அப்படின்னா குஜராத் ஸ்டார்டிங்லேருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும், அப்படின்னா தான் இந்த மேட்சை வின் பண்ண முடியும் அப்படின்னு நம்ம நினச்சோம். ஆனால் குஜராத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பேட்ஸ்மேன்ஸும் நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்கவே இல்லைங்க. எல்லாருமே வர நடைகட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவுட் ஆகிட்டே கிளம்பிட்டாங்க. இதனால வந்து பார்த்தீங்கன்னா குஜராத் வந்து 19வது ஓவர்லேயே 166 ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை மும்பை உமன்ஸ் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக 47 ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை மும்பை இவ்வளோ கம்ஃபர்டபுளாக வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் ஹீலி மேத்யூஸ் தாங்க. ஏன்னா இவங்க பேட்டிங்லேயும் பட்டை கிளப்பி 77 ரன் எடுத்து நொறுக்கி தள்ளினாங்க. பேட்டிங்கில் மட்டும் இல்லாமல் நான் பவுலிங்லேயும் மாசான பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பேன் அப்படின்னு பவுலிங்லேயும் ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்து 1 இல்லை 2 இல்லை மொத்தம் 3 விக்கெட் எடுத்து அசத்திருக்காங்க. இவங்களோட ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ்னால தான் நேற்று மும்பை டீம்னால மேட்சை வின் பண்ண முடிஞ்சுச்சு. இப்போ இந்த மேட்சை மும்பை வின் பண்ணனால இவங்க வந்து ஃபைனலுக்கு குவாலிஃபை ஆயிட்டாங்க. ஃபைனலில் டெல்லி கூட வந்து மோத போகிறாங்க. இப்போ எலிமினேட்டரில் சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்த மாதிரி ஃபைனல்லையும் மும்பை டீம் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து கப் அடிக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.